This is Theppakulam. மீன் தெரியுதா? கோவிலுக்கு என்ட்ரன்ஸில் வந்ததும் நமக்கு வந்து தெப்பக்குளம் பார்த்தோம்ல, தெப்பக்குளத்தில் காலையில் நல்லா கழுவிட்டு அப்படியே உள்ளே வந்தோன்னா மொட்டை அடிக்கிறவங்க வந்து வேண்டுதல் வச்சுருப்பாங்கள்ல, அது இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே தலை விருட்சம் இருக்குது. இந்த விருட்சத்துக்கிட்ட வந்து எல்லோரும் நெய் விளக்கு வாங்கிட்டு வந்து விளக்கு ஏற்றுனாங்க. அப்புறம் வேறு ஒரு சைடும் வந்து வெறும் தரையில் சாப்பாடு போட்டு சாப்பிட்றது, அப்புறம் பொங்கல் வைக்கிறது, இதை மாதிரி விஷயம்லாம் அவங்கெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே வந்தோன்னா நமக்கு ரெஸ்ட் ரூமும் ரொம்ப க்ளீனாக இருக்குது. லேடிஸ்தும் இருக்குது, ஜென்ஸுது தனியாக இருக்குது. அதனால் ரொம்ப பயப்படவே வேணாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீலாக இருந்துச்சு. அடுத்து இது வந்து அன்னதானம் போடுற பிளேஸு. அன்னதானத்துக்கு வந்து உள்ள சேம் என்ட்ரன்ஸ்லேயே வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் 100 டோக்கன் தான் போல். நாங்கள் சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டோம். ஒரு 8 பேர்கிட்ட போனதுனால ஒரு 3 டோக்கன் வச்சுட்டு மீதி நாங்கள் சாப்பிட்டுட்டு ஓகே எங்களுக்கு போதும்னு இருந்துச்சுல்ல கட்டிட்டு போன சாப்பாடு, அப்போ அந்த டோக்கனை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டோம். பாருங்கள், இதுதான் வந்து கொல்லங்குடி காளி கோவில் அந்த சுற்று வட்டாரம். கோவிலோட என்ட்ரன்ஸ் நம்ம பார்த்தோம்ல கோபுரம், அது மெயின். அதை சுற்றி வந்ததும் இது வந்து சைடு கோபுரம். இது வந்து ஒரு பரிகார ஸ்தலம் அப்படின்னே குறிப்பிடப்படுது. ஏன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மரத்தில் தொட்டில் கட்டுறது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அங்கம் பங்காளி சண்டை, இந்த காசு வெட்டி போடுறது, அது மாதிரி பரிகாரங்களும் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து சாமிக்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒன்று கூடுற அந்த ஒரு இதுவுமே இங்கே இருக்குது. பூசாரி நம்மக்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, உங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை மனசுக்குள்ளே வேண்டுற ஸ்தலம் இது கிடையாது, வாய் விட்டு நீங்கள் சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து ரெடி பண்ணுவோம். வாய் விட்டு சொல்கிறத நீங்களும் சாமிக்கிட்ட முன்னாடி சொல்லணும், அப்போ தான் வந்து அது பலிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நீங்கள் சாமி மட்டும் கும்பிட்ணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பைசா செலவாகாது, சாப்பிட்றதுக்கு மட்டும் அடிஷ்னலாக எடுத்துகிட்டு வரலாம். ஆனால் ஏதாவது ஒரு வேண்டுதல் இருக்குது, பரிகாரம் பண்ணணுன்னா எனக்கு தெரிஞ்சு மினிமம் அதுக்கு மட்டும் தனியாக ஒரு 3000மாவது நீங்கள் கையில் வச்சுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு அமௌண்ட் சொல்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்களும் பண்ணுறாங்க. அந்த 3 சாமி சொன்னோம்ல, அந்த 3 சாமிக்கிட்டையுமே பூசாரி வந்து நம்ம ஏதாவது கையில் கொடுத்தா தான் அந்த இது சொல்லி அந்த சாமி முன்னாடி அவங்க அந்த மந்திரங்களை சொல்லி இது பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக ஏதாவது பண்ணணுன்னா கையில் பைசா வச்சுட்டு தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். கோவில் ரொம்பவே நீட்டாக நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது. அதே போல் சாப்பிட்றதுக்கும் 100 பேருக்கு டோக்கன். ஆனால் அதையும் நம்பி போக முடியாது, டோக்கன் இருந்தால் தான் சாப்பிட முடியும். கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது, வெளியே வந்து தான் சாப்பிடணும். அதுக்கும் அடிஷ்னலாக நீங்கள் காசு எடுத்துகிட்டு போயிடணும்.
சாமியை வந்து நாங்கள் இது அமாவாசை டைம் தான் பிளான் பண்ணி போல் எதேச்சியாக போனோம். ஆனால் கரெக்டாக மாட்டுச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. சாமியை நல்லா நம்ம கிட்டக்கா பார்க்க முடிஞ்சிச்சு. அம்மன் ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்காங்க. முக்கியமாக இது வந்து இந்த காசு வெட்டிலாம் போடுறாங்கல்ல, அதை வெட்டி போட்டுட்டு அப்புறம் பின்னாடி மன்னிப்பு கேட்டு அவங்கெல்லாம் அந்த மாதிரி விஷயமும் இங்கே நடக்குது. இது வந்து பூஜைக்கான இது வந்து நாங்கள் வெளியவே வாங்கிட்டு போயிருந்தோம். பாருங்கள், 3 சாமிக்குமே வந்து அர்ச்சனை அது எல்லாமே இங்கே வந்து சிறப்பாக முடிச்சிட்டோம். இது வந்து ஃபஸ்ட்டு நம்ம வெட்டுடையார் காளியம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக உள்ளே நுழையும் போது கேப்சர் பண்ணது. மொபைல்லாம் அலௌடு தான், எதுவும் சொல்லலை. ஆனால் சாமி கும்பிடும் போது உள்ளே போய் நம்ம எடுக்க வேண்டான்றதுனால நான் இதோட கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டேன்.